Sivan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கின்றாய். நாளைய விடியல் உனக்கான உண்மையான சந்தோஷம் ஒன்று காத்து கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா செல்வமே? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்தவரை செய் தங்கமே. முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறில்லை. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை வரக்கூடாது செல்வமே. என்ன செய்தாலும் உன்னுடைய சக்திக்கு உட்படுத்தி செய். யார் மனதையும் காயப்படுத்தாதே. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து கொண்டு சமாளிக்கும் திறனை வளர்த்து கொள். இப்போதாவது உன்னை பற்றி நீ யோசிக்க கற்றுக்கொள் தங்கமே. என் பிள்ளையின் உண்மையான பக்தியையும் உண்மையான அன்பையும் நல்ல செய்கைகளையும் அப்பா கண்முன் பார்த்துவிட்டேன். இனிமேல் கஷ்டம் தர அப்பாவிற்கு விருப்பமில்லை. இன்று இரவே உனக்கு ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகின்றேன். உன் கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்றே கடைசி நாள் தங்கமே. என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது அனைத்தும் கிடைத்திடும். நீ நினைத்தது அனைத்தும் நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். நாளை காலையில் உன் வாசற்படியில் நீ எதிர்பார்த்து ஏங்கிய ஒரு விஷயம் காத்து கொண்டே இருக்கின்றது. நிம்மதியாக இரு. நல்ல விடியலை நோக்கி நீ நகரப் போகின்றாய். நாளைய விடியல் உனக்கு நன்மையாகவே இருக்கும். ஓம் நமச்சிவாய.